கஞ்சா தானே போதை எனக்கு, கஞ்சா தானே போதை எனக்கு, பெண்ணே மஞ்சா பூசிய உன் முகத்தை பார்க்காத போது. எதுக்காக இந்த கஞ்சா பத்தி பேசுறேனாக்கா, நாட்டுல பெரிதா பழக்கப்பட்டு இருக்கிற, புழக்கப்பட்டு இருக்கிற ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில இந்த கஞ்சா. சரக்கு கூட வந்து பெருசா இன்னைக்கு போயிட்டு இல்ல. இளைஞர்கள் மத்தியில அதிகமாக நேசிக்கப்படுகின்ற ஒரே ஒரு போதைப் பொருள் எதுன்னு பாத்தீங்கன்னா கஞ்சா. இந்த கஞ்சா விற்கிற இடமும் தெரியும், அது எப்படி எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா தமிழ்நாடு அரசும் சரி, இந்த போலீஸும் சரி, இதெல்லாம் பெருசா வந்து பார்க்கவே மாட்டாங்க. இந்த கஞ்சாவை அடிச்சுட்டு எத்தனை பெட்ரோல் பங்குல, எத்தனை பொது இடங்கள்ல வந்து தவறான சித்தரிப்புகளும் தவறான செயல்களிலும் ஈடுபட்டு இருக்காங்க இந்த இளைஞர்கள்ங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன அக்கறை கிழிக்குது இதுல? இதை சரி செய்ய முடியாதா? எவ்வளவு பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு பாருங்க நாட்டுல. முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்லயும் சரி, இல்ல மற்ற சமுதாய வலைத்தளத்திலும் சரி, பிறந்தநாள் விழான்னு போடுறது, இல்ல ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டு லைக் ஷேருக்காக தான் முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முக்காவாசி இடத்துல எல்லா இடத்துலயுமே வந்து அதிகமா குற்ற செயல்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. இதற்கெல்லாம் இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்ய போகுது? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையுமே வந்து இப்ப நீ யூடியூப்ல இருந்து, ஃபேஸ்புக்ல இருந்து, இன்ஸ்டாகிராம் கூட கொடுங்க, அது வந்து ஒரு டிவிடியா ஊடகமாயிடுச்சு. அதை தவிர்த்து ஃபேஸ்புக்கில், யூடியூப்ல பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதிகமாக குற்ற செயல் நடக்கிற விஷயங்களை தான் இன்னைக்கு பெருசா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அதெல்லாம் முடக்கிறதுக்கான ஒரு செயல்பாட்டை ஏன் தமிழ்நாடு அரசு செய்ய மாட்டேங்குதுன்னு இங்க புரியல. பல இளைஞர்களுடைய நாசக்கார நாச வேலைகளுக்கு காரணமும் இந்த தமிழ்நாடு அரசு தான். சரியான நடவடிக்கை எடுக்காததுனால நீங்களும் இதுல ஒரு குற்றவாளிகள் தான்.